இருக்கேன் அப்படின்னா ஏதாவது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்து உங்களோட காமெடி சீன்ஸ் பார்ப்பேன் மனசு அப்படியே கொஞ்சம் எதமா வந்துட்டு இருக்கு போன் எடுத்து யாருக்கு சேட் பண்ணாலும் நாங்க யூஸ் பண்ற ஜிஃபோ ஸ்டிக்கரும் உங்களோடது தான் எந்த மீன்ஸ்னாலும் அதுலயும் நீங்க இருப்பீங்க யாருக்கிட்ட போன் பேசினாலும் டைலாகும் உங்களோட தான் சார் வருது சோ எங்களோட ஒவ்வொரு நாளுமே நீங்க எங்க கூட எப்பவுமே இருக்கீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான காரணமும் நீங்க தான் சார் எனக்கு மட்டும் கிடையாது நிறைய பேருக்கு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் ஆமா இல்ல பாருங்க எல்லாரும் இருக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிங்க இப்போ வந்து மாரிசன் படத்துக்காக நிறைய விஷயங்களை நம்ம வந்து பேச போறோம் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்த இதுவரைக்கும்மே பார்க்காத ஒரு ரொம்ப சீரியஸான ரொம்ப இன்டென்ஸ் ஆன ரோல் வந்து இந்த படத்தை நீங்க சாய்ஸ் பண்ற காரணம் என்ன அதாவது நான் எத்தனையோ கதைகள் இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்துவேன் நகைச்சுவையில் போவேன் எல்லாம் பண்ணுவேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும் சில கதைகள் மாதிரி இருக்கும் இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியார ரிஜெனில் பண்ணப்படாது இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்திருக்கனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார் இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவரை திரும்பி திருவ திரும்ப இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொக்கா சொல்லுங்கள் இன்னொருக்க சொல்லுங்கன்னா அந்த அந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியலை திருப்பி இந்த அந்த சீன் சொல்லுங்கள் அடுத்து இன்னொரு அந்த முதல்ல ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீன் திரும்ப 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 அவர் கேட்டு உள் வாங்குறேன் வாங்கினா அவர் எங்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த சடை ஒண்ணும் இல்லை பெண்களுக்கு அந்த மூணு சட பின்னால் விடுறாரு பல சடை போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சட விட்ருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருது அதில் ஆனால் காதை பார்த்தீங்கன்னா கே கேக் கே கேக் அந்த கதையே வேற மாதிரி இருக்குது அது வித்தியாசமான கதையாக இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நேரம் யோசனைத்தே இருக்கேன் அப்போ திருப்பி திரும்பி ஒரு ஒன் ஹவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் அவர் கிறிஸ்தாரை கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு நல்லா இருக்கேன் அது சரி யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன் சௌத்திரி சார் சூப்பர் ஹோட்டலருந்து பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோ குச்சர் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஆ சரி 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 அப்படிங்கும்போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் பேசியிருக்கும்போது வேறு இல்லை யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் என்ன சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்கன்னா அப்புறம் ஃபுல்லாக கதையை கட்டினா கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் செஞ்சு திருப்பி மீட் பண்ணுறார் மீட் பண்ணோன்னே இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னா எனக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு அவரு இப்போதான் நம்ம மாமன்னன் அவங்களுக்கு அந்த காம்போ இருக்குல்ல அவங்களுக்கு அவர் அவரா சூப்பராக இருக்குமே அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அங்கே நம்ம நானும் கிருஷ்ணமூர்த்தியார் ஓட்டி பார்த்தோம் திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வர்றாரு சார் இதில் வந்து என் ஃப்ரெண்டு அங்கே அருமையான அருமையான அற்புதமாக நம்ம கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சங்கர் சுதிஷ் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் தெய்வ பக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் ஆளை ஆளைக்கான நம்ம இவருங்கின்னு போகிறக்குள்ளே அவர் மலையை சுற்றி இருந்துருவார் அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த சைடில் அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிட்டாங்க

என் நேரம் பார்த்தானா அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவல் இப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பாவை நானும் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு அப்படின்னாரு அப்படியே அப்படியே சார் சின்ன பிள்ளைலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டீங்க சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னெலாம் என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லியிருந்தார் இப்போ இந்த படத்தில் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவர் கூட பண்ணுறப்ப மராக்கல் அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர் தான் ஹீரோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் எனக்கு ஹீரோ அவர்தான் இல்ல இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு ஒரு கேள்வி அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன் யார் சார் இந்த படத்துல ஹீரோ என்ன ரெண்டு பேருமே ட்ரெய்லரு பாக்கும்போது ஈக்குவல் இருக்கு கேரக்டர் எனக்கு ஒரு கன்ஃப்யூஷன் யார் சார் இதுல ஹீரோ நீங்களா இல்லை வடிவேல் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு இல்லைங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வடிவேல் சார் தான் ஹீரோ அப்படின்ட்டாரா என்னன்னா அந்த சார் ஹீரோ வடிவேல் சார் அதாவது ஒரு கை இந்த கையோடய சிந்த கத்தானுங்க சத்தம் கேட்கும் அது மாதிரி அவரு அவரு நான் சேர்ந்த இணைந்த கைகள்ன்ற மாதிரி அவர் அவர் கூட நினச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அவர் நினைக்கிற பெருசாக சொல்கிறார் எப்படியோ அந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்து கண்கள் அது அந்த படத்துடைய டைரக்டரும் அந்த அந்த டீம் நல்ல டீம் எனக்கு தான் முக்கியமான ஆள் யாராக இருக்கட்டிங்கன்னா அப்போ நான் அவர் சார் பகவத் சார் டைரக்டர் சுதீஷ் சங்கர் கிருஷ்ணமூர் சார் அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் அது நீங்கள் கேட்க கேட்கறதுக்கு முன்னால் நான் ஃபீல் ஆமாம் இவன் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அவரே தழுவி தள்ளியிருக்கிறார் அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு பெரிய எல்லா இல்லை சூப்பராகல கேமராமேன் ஒரு ஆளுக்கார் கலைன்னு ஒரு பேர் உண்மையிலே கலை அந்த கேமராமேன் கலை அந்த படத்தை அவ்வளோ அழகா அந்த படத்துக்குள்ளே போகிறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ளே போய் நடிச்சு மாதிரியே இருக்குது எனக்கு ஆனால் தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ் வந்து எடுத்துகிட்டு மலையாளத்துக்கு போகுது இப்போ அந்த அந்த அவங்க அந்த கதை அந்த கதையுடைய போக்கு அது எல்லாம் பார்த்தா அது நேச்சுரலாக இருக்குது அந்த அந்த லொக்கேஷனுக்கு போனப்போலாம் நான் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும் நம்ம ஊரில் தான் எடுக்கிறாங்க எல்லாம் இல்லை ஐம்பத்தொம்பது வந்து எங்கிட்டு அங்கே இருக்கிட்டு இங்கே போகிறாங்க எங்கிட்டு திருவண்ணாமலை போகிறாங்க போனால் ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடியில் அடிவாரம் யானை வர்ற ஏரியா அங்கிட்டு தான் போய் எடுக்கிறது ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொருள் பார்த்துங்க அந்த லொக்கேஷன் அவர் அப்போ ஆர்டிஸ்ட் வேலை செய்யவே ஆசையாக இருக்கும் அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப உள்ள தான் படத்தை வெளியே போக முடியும் தான் உள்ள போக முடியும் அது வரைக்கும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும் அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமாக இருக்கு எனக்கு சரி இந்த கதை இந்த வடிவில் நான் இல்லை நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இது இந்த கரையை கட்டு சரி என்ன இது காஸ்ட்யூமில் சார் அப்படின்னேன் அப்போ கிருஷ்ணமூர்த்தி சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில்லு எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் ஆ இந்துக்கிதான் ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னாரு என்ன சார் நிறையா எடுப்பாங்களே நான் சார் சார் ஓகே இதனு இல்லை எடுங்க வேற மாதிரி இடமா என் மைண்டு மாறிடும் சார் இதுதான் இப்போ இந்த கட்ட பிள்ளைங்க பார்க்கறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்சு கிடைக்கல உங்களுக்கு அது ஃபுல்லாக வெயிட் வருது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட இருக்காரு பட் இவர் கேரக்ட் அவர் கேரக்ட்னு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருக்குது ஒரு

இந்த கேள்வி தான் இந்த பேட்டியிலே ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்னைக்கு இருக்க காலகட்டம் இந்த இந்த நிகழ்காலம் இன்னைக்கு இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போடணுங்கிறதெல்லாம் வேறு விஷயம் இன்றைக்கி காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா இன்னைக்கு வந்து இந்த இந்த கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்க முடியும் ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது யாரும் கிடையாது கூட வச்சிருக்கேன் இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புத அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதான் இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு இருக்கும் அது ஒன்று இதில் இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட்டு அத்தனை பேருமே இந்த கதையோடு பின்னி பிணஞ்சிட்டாங்க எல்லாரும் எல்லா பேருமே இதில் சார் கிடச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மெருகத்தி இருக்குது அது இன்னொன்று தியா அந்த இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு கதை எழுதுறாங்க ஒவ்வொரு கதையாக எழுதிட்டு வர்றாங்க இப்போ அந்த கதையில் நீங்கள் நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டைரக்டர் ஆட்டையை போட்டு ஆமாம் இருக்காரு அவங்க சொன்னது அது புது சுத்தாக இருக்குது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு ஒரு ட்ரெய்லரை வச்சு அவங்க ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க இது நல்லா இருக்கேன் இது அது இது அதோட இது ஒரு ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியாக இருக்கும்

அவங்க பண்ணியிருக்காங்கள ரொம்ப சீரியஸாக பண்ணியிருக்காங்க அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க சும்மாவே அவங்க வந்து பிறவி ஆர்டிஸ்ட் அவங்க அவங்கள கேட்டு கொடுத்தாலும் சத்திட்டு போகிறாங்க அத தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மனவரமா மாதிரி வச்சுக்கல அவங்க இந்த படத்தில் வேற மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காம்பினேஷன் வராது

அதான் சொல்கிறேன் படம் ரிலீஸ்க்கு முன்னால் இந்த கேள்விக்கெல்லாம் சரியான விட கொடுப்பேன் நான் என்ன இது முடிஞ்சதுக்கு கொஞ்சம் கவச்சனம் வரையா வேண்டியிருக்கு ரொம்ப அதை நிறையா உள்வாங்கும்போது இந்த கதை இந்த இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்துக்கு தேவைப்படுது சொல்லணும் இந்த கதையை சொல்லி ஆகணும் அதுக்கு என்னையும் தேர்ந்தெடுத்தது வந்து பகவத் சாருங்கும் போது ரொம்ப பயங்கர ஆச்சரியமாக எனக்கு இல்லை மாமன்னன் படம் அப்போ கூட மாரி செல்வராஜ் சாரும் அண்ட் உதய சாரும் வந்து சொல்லியிருந்தாங்க என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் பகத் சருக்கு வந்து செட்டில் சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேல அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமா வந்து அவர் கூட போய் உட்காந்து பேசுவாங்க நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளோ பிரியம் பட் எந்த அளவுக்கு உங்களை அந்த ஒவ்வொரு சீனையும் அவர் சொல்லுவார் நான் நடித்த சீனை பூரா அவர் சொல்லி கேட்டுவார் எனக்கு நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்கேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துருக்கார் ஒவ்வொரு படத்தையும் பாட்டு அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பாருட்டா அதை சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் இந்த ஸ்பாட்டில் இன்னும் நடந்துச்சு நான் நடித்த இடங்களில் பிற சொல்லிட்டு அவர் சிரிப்பி படிச்சிருப்பேன் ஆமாம் சரி அது அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர் நிறைய இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவர் சுற்றிக்கிட்டே இருப்பார் அவர் கைத்தட்டி சம்பவங்கள் இருப்பாரு இந்த படத்துலையா நான் அது நிறையா நடந்திருக்கு நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவருக்கு எதாவது சொன்னோம்ல அவர் சொன்னோன்னா டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு டக்குன்னு அவர் டமக்குன்னு அவரை பாப்பாரு ஆற கிருஷ்ணமூர்த்திய ரைட்ரு ஒன்று ரைட்ரு மாற்றி ஒரு கரையை மாற்றி வேறு மாதிரி போகிறாங்க ஒரு பீதியாக இருக்கும் ஒன்று இவர் ரை ஆனால் அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போக சார் இருக்கு ஆனால் அவர் நல்லா இருக்கேன் அப்படின்பார் அப்புறம் கிருஷ்ண சார் சரி வேணாம் அப்படின்னு பாரு போக சார் வேணாம் வேணாம்னா அவனு டேட் சார் அங்கேருந்து வந்துடுவார் சுவிசங்கர் சார் அங்கேருந்து வந்துருவார் அது என்ன என்ன அப்படின்னு பாரு இது நல்லா இருக்கேன் அப்படின்னு பாரு ஒன்று அவங்க மூணு பேர் மலையாளத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசை தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் இது என்னமா அப்போ என்ன பேசுகிறாங்க பேசாமல் வீட்டுக்கு அனுப்பிடலாங்கிறாங்களா என்ன பேசி மூணு பேர் மலையாளத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல தேன்னா மலையாளம் ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும் ஆமாம் அப்புறம் அவங்க எவ்வளோ கிறிஸ்தவ் சார் பதர்வார் சார் வேணாம் சார்

இல்லை நாங்கள்லாம் ஒன்று யோசிச்சிப்போம் ரைட்டர் ஒன்று யோசிச்சுப்பார் ட டைரக்டர் அங்கே புதுசாக ஒன்று சொல்லுவார் அந்த இடத்துல அப்படி வச்சு அந்த ஸ்பாட்லேயே அது அந்த இடத்துல மாற்றுவோம் நல்லாயிருக்கும் நல்ல டீம் இல்லை இடம் அவர் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில வாச எங்களுக்கு புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் இஸ் அமைச்சர் அவர் டைரக்ட் சார் கொஞ்சம் தமிழ்ல அப்படியே போ தா ரா பா ஆ போயிட்டு வருவார் இது மலையாளங்களில் நீங்கள் அப்புறம் அங்க இருந்து கே கேமராமேன் வர்றேன் என்ன என்ன ஓ ரா சார் இது இந்த தமிழில் வந்து இது வரும் சார் மலையாளத்து அப்படி வரும் சார் அப்படியா இது எப்படி சொன்னால் நல்லா இருந்தேன் அப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த எல்லாம் தாய் புள்ளியா எல்லா பூரா அதானே ஒரு தாய் புள்ள தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்கள் அப்புறமா உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நல்ல விஷயத்த விழிப்புணர்வு ஆக்கிற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க இதுல ரொம்ப ஒரு டீப்பான விஷயம் என்னன்னா அல்சேமாஸ் பேஷண்டா வந்து நீங்க நடிச்சிருக்கீங்க அதாவது மறந்து போற ஒரு விஷயம் ஸோ அந்த மாதிரி கதையை தாண்டி நிஜ வாழ்க்கையில நீங்க எதாவது மறந்து போய் எங்கேயாவது மாட்டின அனுபவங்கள் இருக்கா நல்ல வார்த்தை அது இது எப்படின்னா எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு இந்தியா இல்லாதவங்களே கிடையாது ரொம்ப பேர் மா இது இது ரைட்டு வந்து என்ன சொன்னபோது கிஷமன் சார் சொன்னார்ண்டேன் இப்போ பொதுவாக பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம ஒய்ய வீட்டில் நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய் இருக்கணும் யாராவது இருந்தேன் கார் இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயையோ வீட்டை அதை மறந்து வந்து ஐயோ ஐயோ வண்டியை தச்சுக்கோங்க இதை வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு வந்துட்டேன்டி வளையல் வச்சுட்டு அப்படி ஒரே ஒன்று பார்த்தா அவன் டிரைவர் என்ன செய்யாது அவன் ஓட்டுக்கிட்டு இங்கே ஃபேமிலி கத்துற பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வண்டானான் அவன் ஓரமாண்டி அனுப்பி பாட்டிக்கிட்டான் ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்க எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படிலாம் நடக்கும் நிறையா பார்த்துப்போம் வாழ்க்கையில் எல்லார் வீட்லேயும் எல்லார் வீட்லையும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மரம் மறக்கிறது ரொம்ப இப்போ பாருங்க நான் இப்போ கார்ல காரில் வந்துக்கிண்டே துண்டு மறந்துட்டேன் டே இந்த துண்டு வீட்டில் வச்சு கொண்டிருந்தால் கையில் கையில் துண்டுலாம் இருக்க முடியாதா ஐயையோ அந்த தவளை காணாமடான்னு சொல்லிவிட்டு வந்தேன் வெளியே ஒன்று பார்க்கணு அவசிய பயில இருக்கு இங்கே என்ன இருக்குது அந்த ஆட்டை தோல்லை போட்டு வாங்கல அது மாதிரி நிறைய விஷயங்கள் மருதிங்கிறது வந்து வாழ்க்கையில மனுஷனோட ரொம்ப கலந்துருச்சு இன்னைக்கு அப்ப அந்த மருதிங்கிறது எப்படிங்கிறத அந்த இடத்துல அது எனக்கு இந்த கதையில வந்து ரொம்ப உதவியா இருக்கு என்ன சார் நினைக்கிறீங்க இது ஒரு மறந்து போறது வந்துட்டு அது ஒரு பாசிட்டிவா பாசிட்டிவான விஷயமா இல்ல நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறீங்க ஆனா நிறையா போதும் அப்படின்னு வந்து தோணும் அதனால நிறைய நிகழ்ச்சியும் ஆமாம் அது அது மருதிங்கிறது வந்து பெரிய ஆபத்தான விஷயம் இல்லை மருதிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் டைரக்டர் என் சொன்னார் முதல நேரத்தை மறக்கிறது அப்புறம் இடத்தை மறக்கிறது அப்புறம் தன்னை மறக்கிறது தன்னை மறந்தாச்சுன்னா உயிரோட எந்த பிரச்சனும் இல்லை அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்தில் அதுக்கப்புறம் கிடையாது எனக்கு அப்படி ஒரு வியாதி எனக்கு அந்த படத்தில் இருக்குது அதைத்தான் நானும் படத்தை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கேன் இன்னும் பார்க்க இன்னும் பார்க்க நான் டெய்லர் தான் இருக்கேன் பாப்போம் பாப்போம் ஏனா இந்த ட்ரைலர் பார்த்ததுக்கு அப்புறமாவே ரொம்ப ஆசை இருக்கு எப்படி கதை போகும் இந்த ரெண்டு பேர் காம்பினேஷன் एक्चुअली இந்த ரெண்டு பேருக்குள்ள என்ன என்ன காம்பினேஷன்ல வந்து டிராவல் பண்ணா ஏனா அவர் திருடு அப்படிங்கறது வந்து தெரிஞ்சிருச்சு ட்ரைலரில் நீ ஒரு பேஷண்ட் பட் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவு என்ன எப்படி போகுது எப்படி முடிய போகுது அப்படி தெரிஞ்சிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலா தான் இருக்கு நீங்க வந்து சொல்லீங்க லொகேஷன்ஸ் எல்லாம் அவ்வளவு அருமையா இருக்கு சூப்பரா இருந்துதுன்னு முழுக்க முழுக்க ஒரு ரோட் ட்ரிப் மாதிரி அந்த சார் நீங்கள் அப்படியே பேசிட்டே கதையை பூரா கேட்குறீங்களாப்பா ஆமாம் படம் பாருங்க படத்தை பார்த்துட்டு அடுத்து இன்னொரு போய்ட்டு இருக்கல வெட்டி உள்ள அளவில் இருக்குல்ல இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசுனார் இப்போ உங்களை பேசுறதுக்கு முன்னால் என்னை பேசுனாரு இந்த படத்துடைய பிடிச்சது சூப்பர் குட் சௌத்ரி சார் பேசினாரு வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் அண்ணா என்ன செல்தி சின்ன என்ன ஆமா வழியில் தொண்ணூற்றி எட்டாவது படம் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் ஐயா நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்த நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீ தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமான்யமாக செலெக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியும்ல என்னை பற்றி நான் உனக்கு கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை பாராட்டணும்னு ரெண்டு நாளாக அவங்க நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டுக்கிட்டேன் அதனால ஒன்றே பிடிக்க முடியல நீ கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு அப்படின்னாரு அப்போ நான் அந்த பருப்பு படத்தில் டிஸ்கஷனில் நானும் போய் கொஞ்சம் கலந்து போய்கிட்டு இருக்கேன் அப்போ அவர் நானும் பண்ணுறோம் படம் ஆமாம் ஆமாம் நே ஆமாம் ரொம்ப நல்லா இருக்க முடியல அது இது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த படத்தை அவர் பாராட்டுன தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி இந்த படத்துக்கு சரி இந்த படத்தில் இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும்பொழுது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறீங்க அதெல்லாம் முழுமையாக ஏற்றுக்கிறாங்க அந்த படத்தை ரொம்ப படத்தை ரொம்ப ரசிப்பாங்க இது இந்த படம் வந்து முக்கியமாக அன்னைக்கு வந்து ஜனங்கள் மத்தியில் அது வந்து ரொம்ப பெரிய உஷாரம் உண்டாக்கும் ஜனங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பெரிய உஷாராக உண்டாக்கும் பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு படம் அது தான் உங்களுக்கு மாரீசன் படம் மாரிசன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு நான் டைட்டில் என்ன வச்சுருக்கீங்கன்றப்ப அப்பா டயர் விவரசன் சொன்னாங்க மாரீஷன் மாரிசன்கிறதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் அதுவும் அந்த ராமாயணத்தில் வந்து அந்த சீதியை கடத்தும் போது மானா மாறி உள்ளே போமில்ல அந்த கேரக்ட் அது தான் மாறி சொன்னார் ஓ இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ராமாயணம்லாம் படிக்கலாம்ப அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போனால் அந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் அப்போ நீ கேட்ட கேள்வி என்ன அதான் கேட்டீங்க இப்போ நீ கேட்டது இந்த படம் அதான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற அந்த கதை வந்து ரொம்ப ஆப்டாக அந்த கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையிலே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்குன்னு ஆ எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் இது எத்தனையோ படம் நான் வரிசையாக பண்ணிகிட்டே வந்திருக்கேன் ஒவ்வொரு படத்தில் கா புலிகேஷ் பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமண்ணேன் மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன் இப்போ என்ன கேட்டால் ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாமே கலந்து இப்போ ஒரு கேரக்ட்ரோல் வருது நல்ல இப்போ சுந்தர்ஜி படம் பண்ணோம்ல யங்கர்ஸு அது ஒரு நல்ல காமெடி அது இப்படி ஒன்றும் மாறி மாறி ஒவ்வொரு கதை இப்போ கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான் அந்த செலெக்ஷனில் இந்த கதை வந்து எனக்கு கிடச்ச பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக சார் என இப்படி ஒரு கதாபாத்திரத்தில் உங்களை பார்த்து அது அவர் கூட